வணக்கம் பிரண்ட்ஸ், நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். பாருங்க, என் கடைக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இது வந்து மீன் குழம்பு மசாலா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பையில் வந்து அஞ்சு சரம் இருக்கும். அஞ்சு சரம் நமக்கு வந்து ஹோல்சேலாக போயிட்டு நம்ம வாங்குகிறோம் கடைக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சரம் வந்து எழுபத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு தருவாங்க மார்க்கெட்டில். இதில் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் இருக்கும். எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்கினா நம்மளுக்கு இருபத்தஞ்சு ரூபா இதில் லாபம் இருக்குது. பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. பாருங்க, இருபத்தஞ்சு ரூபா லாபம் இருக்குது. இதுக்கு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வந்து தயாரிச்சிருக்காங்க. ஜூனு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இதுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதை விற்றுடணும், இல்லைன்னா எக்ஸ்பைரி டேட் ஆகிடும். பாருங்கள், அஞ்சு சரமாச்சா. அப்புறம் சில்லி பவுட்ரு, சில்லி பவுட்ரும் அதே தான், எழுபத்தஞ்சு ரூபா ஒரு சரம். பத்து சரம் வாங்கினேன், எழுநூற்றி ஐம்பது ரூபா. இது மொத்தமே நம்மளுக்கு ஆயிரரூபா வரும். மொத்தமே விற்றா இரநூத்தி ஐம்பது ரூபா இதில் லாபம் இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து தயாரிச்சிருக்காங்க. ஜூன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இதுக்கு வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதை விற்றுடணும். இதில் பத்து சரம் வாங்கினேன் சில்லி பவுடரில். ஒரு சரம் எழுபத்தஞ்சு ரூபா, பத்து சரம் என்னாச்சு எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா லாபம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா. இதுவும் வந்து பத்து சரம் வாங்கினேன். பத்து சரம் வாங்கினேன். ஒரு சரம் எழுபத்தஞ்சு ரூபா, பத்து சரம் எழுநூற்றி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா லாபம் இருக்குது. மீன் வறுவல் மசாலா ஒரு பைய வாங்கினேன். எப்பவுமே நான் பைய தான் வாங்குறது. ஒரு சரம் ரெண்டு சரம்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் ஒரு பையா வாங்கிருக்கு. இதுவும் எழுபத்தஞ்சு ரூபா தான். அஞ்சு சரம் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. மொத்தத்தில் எல்லா மசாலாவும் சேர்த்து நான் வந்து ஒரு நூறு சரம் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு. அப்போ வந்து நான் எழுபத்தஞ்சு ரூபான்ட்டு வாங்கியிருக்கேன். நூறு சரம் ஆச்சு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. நூறு சரம், அதான் ஒரு ஒரு சரத்துலேயும் வந்து பத்து பத்து பீஸ் இருப்பான். நூறு சரம் ஆச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு லாபம் இருக்குது இதில். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பாரிச்சிருக்கேன். பொய் சொல்ல, உண்மையை தான் சொல்கிறேன். என் ஷார்ட்ஸ் வீடியோ போயிட்டு பாருங்கள், நான் எவ்வளோ வாங்கிட்டு வந்தேன்னு தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அடுத்தது இது கரம் மசாலா. கரம் மசாலாவும் ஒரு பையை தான். எப்பவுமே நான் பை பையா பாக்ஸ் பாக்ஸாக தான் பிஸ்கெட்டு எல்லாமே வாங்குறது. கொடுக்குறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், விற்கிறவங்களும் நம்ம மன நிறைவாக விற்போம். கரம் மசாலா இது பார்த்தீங்கன்னா இது எழுபத்தஞ்சு ரூபா. ஆனால் இதில் நம்மளுக்கு லாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். முந்நூறுரூபா லாபம் இதில். இது பன்னெண்டு ரூபான்னு விற்கணும். எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கின்னு வருவேன், அப்போதைக்கு அப்போவே விற்றுருவேன். பாருங்கள் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மச இது மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள் ஐம்பது கிராம் வாங்கினேன். பத்து ரூபா பேக்கெட்டு இது. ஆமாம், ஐம்பது கிராம் வந்து பத்து ரூபா. அப்புறம் இது வந்து இருபது ரூபா பாக்கெட்டு, நூறு கிராம். என்னடா இது ஐம்பது கிராம், இருபத்தஞ்சி கிராம், எல்லாத்துலேயுமே லாபம் இருக்குது. இன்றைக்கி மொத்தத்துலேயே நான் நூறு சரம் வாங்கினேன். நூறு சரம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு. நம்மளுக்கு வந்து மொத்தமாக விற்றோமா பத்தாயிரரூபா விற்கலாம். அதில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளுக்கு லாபம் இருக்குது. Thank you friends. தொடர்ந்து Kavitha Appu சேனலுக்கு சப்போர்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவுமே வேணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது போல் நல்ல நல்ல வீடியோ நிறைய வரும். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.